சங்கீதங்களின் புத்தகம். இது இஸ்ரவேலின் வரலாற்றில் வெவ்வேறு காலகட்டத்திலிருந்து வந்த நூற்றி ஐம்பது பண்டைய எபிரேய கவிதைகள், பாடல்கள் மற்றும் ஜெபங்களின் தொகுப்பாகும். இவற்றில் பல கவிதைகள் தாவீது ராஜாவுடன் தொடர்புடையவை. உண்மையிலேயே எழுபத்தி மூன்று. மற்றும் அவர் ஒரு கவிஞராகவும் சுரமண்டலம் வாசிப்பவராகவும் அறியப்பட்டார். ஆனா இந்த கவிதைகளுக்கு பின்னால பல தரப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆசாப் மற்றும் கோராகின் புத்திரர்களுடைய கவிதைகள் இருக்கின்றன. மேலும் சில கவிதைகள் ஆலயத்தின் ராக தலைவர்களிடமிருந்து வருகின்றன. சாலமோன் மற்றும் மோசே கூட அவர்களுடைய சொந்த கவிதைகளை கொண்டுள்ளனர். மேலும் இவைகளில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு பெயரில்லாதவை. இப்போ இந்த கவிதைகளில் பல கவிதைகள் இஸ்ரவேலின் ஆலயத்தில் பாடிய பாடகர் குழுக்களால் பயன்படுத்தப்பட்டன. ஆனா சங்கீத புத்தகம் உண்மையிலேயே ஒரு பாடல் புத்தகம் அல்ல. இஸ்ரவேல் பாபிலோனுக்கு அடிமையாக கடத்தப்பட்ட பின்பு ஒரு காலகட்டத்துல இந்த பண்டைய கவிதைகள் ஒன்றிணைக்கப்பட்டு சங்கீத புத்தகத்தில் இப்பொழுது நமக்கு இருப்பது போல ஒழுங்குபடுத்தப்பட்டு நோக்கத்தோடு அமைக்கப்பட்டன. இதில் மிகவும் தனித்துவமான வடிவமைப்பும் செய்தியும் உள்ளது. மற்றும் அதை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை படிக்காவிட்டால் நீங்கள் அதை கவனிக்கப் போவதில்லை. இப்போ சங்கீத புத்தகம் எப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்க நாம கடைசியிலிருந்து துவங்குவது நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இஸ்ரவேலின் தேவனை துதிக்கும் ஐந்து கவிதைகளோடு புத்தகம் முடியுது. ஒவ்வொன்றும் அல்லேலூயா என்ற வார்த்தையுடன் தொடங்கி அதே வார்த்தையில் முடிவடையுது. இது யாவேவை துதியுங்கள் என்று ஒரு ஜனக்கூட்டத்தாரிடம் சொல்லுவதற்கான எபிரேய வார்த்தைகளாகும். இது ஏகோவா என்ற தெய்வீக நாமத்தின் சுருக்கெழுத்தாகும். இப்போ இது உண்மையாகவே அருமையான ஐந்து பகுதி அமைப்பாகும். மற்றும் யாரோ ஒருவர் இந்த புத்தகத்திற்கு ஒரு முடிவுரை கொடுப்பது போல தெரியுது. அதனால அது ஒரு கேள்வி எழுப்புது, இந்த புத்தகம் வேறு ஏதாவது நோக்கமுள்ள வடிவமைப்பின் அடையாளங்களை கொண்டுள்ளதா என்று. பாடல்கள் அல்லது கவிதைகளின் தலைப்புகளை ஐந்து இடங்களில் வேதாகம மொழிபெயர்ப்பாளர்கள் புத்தகம் ஒன்று, புத்தகம் இரண்டு, புத்தகம் மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தலைப்புகளை பல்வேறு இடங்களில் வைத்திருப்பதையும் இவை புத்தகத்தை ஐந்து பெரிய பகுதிகளா பிரிப்பதையும் நீங்க பார்க்க முடியும். இப்போ இதற்கான காரணம் அந்த ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள கடைசி கவிதைகள் கூடுதலா இணைக்கப்பட்டதைப் போல இருக்கும் ஒரே மாதிரியான முடிவை கொண்டுள்ளன. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்றென்றும் புகழப்படத்தக்கவர். ஆமேன், ஆமேன். இது போன்ற ஒன்றை அது கொண்டுள்ளது. எனவே புத்தகத்திற்கு ஒரு முடிவு இருக்கு. அது ஐந்து முக்கிய பகுதிகளான உள்ளமைப்பை கொண்டிருக்கு. அதனால அறிமுகத்தை காண இங்கிருந்து போக வேண்டிய இயற்கையான இடம் இதனுடைய துவக்கம்தான். நாம் என்ன காண்கிறோம்? சங்கீதம் ஒன்று மற்றும் இரண்டு புத்தகம் ஒன்னிலிருந்து தனியே வெளியே நிற்கின்றன. ஏன்னா சங்கீதம் ஒன்று மற்றும் இரண்டு பெயரில்லாமல் இருப்பதால் இவைகளைத் தவிர புத்தகம் ஒன்னில் இருக்கின்ற பெரும்பாலான கவிதைகள் தாவீதோடு தொடர்புடையவை. தோராவை, அதாவது வேதத்தை தியானித்து இரவும் பகலும் ஜெபத்தோடு அதை வாசித்து அதற்கு கீழ்ப்படுகிறவன் எவ்வளவு பாக்கியவானாய் இருக்கிறான் என்பதை சங்கீதம் ஒன்று கொண்டாடுகிறது. இப்போ தோரா என்ற வார்த்தையின் அர்த்தம் போதனை. மேலும் குறிப்பா இது பழைய ஏற்பாட்டை ஆரம்பிக்கும் மோசேயினுடைய ஐந்து புத்தகங்களை குறிப்பிடுகிறது. அதோடு இங்க உண்மையிலேயே இந்த வார்த்தை இரண்டு அர்த்தங்களையும் மனதில் கொண்டு பயன்படுத்தப்பட்டதா தெரியுது. இதன் மூலம் ஏன் ஐந்து முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது என்பதை விளக்குது. சங்கீதங்களின் புத்தகம் ஒரு புதிய தோராவாக வழங்கப்படுது. இது முதல் தோராவில் கொடுக்கப்பட்டுள்ள தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய முயற்சிக்கும் தேவனுடைய ஜனங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்யக்கூடிய ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும். சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல தாவீது ராஜாவுக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஒரு கவிதை பிரதிபலிப்பாக இருக்குது. அந்த ஒரு நாள் ஒரு மேசியாவாகிய ராஜா வந்து முழு உலகத்தின் மீது தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார். அதோடு தேசங்களிடையே உள்ள தீமையையும் முரட்டாட்டங்களையும் முறியடிப்பார். இப்போ சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் மேசியாவாகிய ராஜாவை அடைக்கலமாக கொண்ட அனைவரும் பாக்கியவான்கள் என்று கூறி முடிவடையுது. இது சங்கீதம் ஒன்றை ஆரம்பிக்க பயன்படுத்தப்பட்ட சொல் என்பதை அறியலாம். அதனால தேவனுடைய ஜனங்கள் தோராவின் கட்டளைகளுக்கு உண்மையாக இருக்க முயற்சிப்பதினாலும் வருங்கால மேசியாவின் ராஜ்யத்திற்காக அவர்கள் நம்பிக்கையோடு காத்திருப்பதினாலும் சங்கீதங்களின் புத்தகம் தேவனுடைய ஜனங்களுக்கு ஜெபத்தின் புத்தகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த இரண்டு கவிதைகளும் சொல்கின்றன. இப்போ இந்த இரண்டு கருப்பொருள்களும் அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் அதே போல இந்த இரண்டு கருத்துக்களை சுற்றி மற்ற சிறிய புத்தகங்கள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு என்பதை பார்க்க ஆரம்பிக்கலாம். உதாரணமா புத்தகம் ஒன்று சங்கீதம் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரையிலான கவிதைகளின் தொகுப்பை அதன் மையத்தில் கொண்டிருக்கு. இது உடன்படிக்கைக்கு உண்மையாக இருக்கும்படி அழைப்பதோடு ஆரம்பித்து முடியுது. பின்பு சங்கீதங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை தாவீதை இவ்வகையான உண்மைக்கு ஒரு மாதிரியாக சித்தரிக்கப்படுவதை பார்க்கிறோம். அவர் தேவனிடம் தன்னை விடுவிக்கும்படி முறையிடுறாரு. தேவன் அவரை ராஜாவா உயர்த்துறாரு. இப்போ அதனுடன் தொடர்புடைய கவிதைகளின் தொகுப்பு சங்கீதங்கள் இருபது முதல் இருபத்தி மூன்றில் கடந்த காலத்தின் தாவீது எதிர்காலத்தின் மேசியாவாகிய ராஜாவின் உருவமாக காட்டப்படுறாரு. அவரும் தேவனிடம் முறையிடுறாரு. அவரும் விடுவிக்கப்பட்டு பின்பு தேசங்களின் மீதான ஒரு ராஜ்யம் அவருக்கு கொடுக்கப்படும். அதன் பின்பு இந்த தொகுப்பின் மையத்துல சங்கீதம் பத்தொன்பது தோராவுக்காக தேவனை துதிக்க அர்ப்பணிக்கப்பட்ட கவிதை இருக்கு. அதனால இங்க நாம தொடர்ந்து பார்ப்பது சங்கீதங்கள் ஒன்று மற்றும் இரண்டின் இரண்டு கருப்பொருள்களும் இங்க இறுக்கமாக இணைக்கப்பட்டிருக்கு. சீயோனில் உள்ள ஆலயத்திற்கு எதிர்காலத்தில் திரும்புவதற்கான நம்பிக்கையில் ஒன்றிணைந்த இரண்டு கவிதைகளுடன் புத்தகம் இரண்டு ஆரம்பிக்குது. அதோடு இது மேசியாவின் ராஜ்யத்தின் நம்பிக்கையுடன் நெருக்கமான தொடர்புடைய ஒரு உருவமாகும். பின்பு எல்லா தேசங்களின் மீதும் மேசியாவாகிய ராஜாவின் எதிர்கால ஆளுகையை சித்தரிக்கும் ஒரு கவிதையோடு புத்தகம் இரண்டு முடியுது.
இந்த கவிதை உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது மேசியாவின் ராஜ்யத்தை பற்றி தீர்க்கதரிசிகளிடமிருந்து வரும் மற்ற பகுதிகளையும் எதிரொலிக்குது. அதோடு இந்த ராஜாவின் ஆளுகை தேவனுடைய ஆசீர்வாதத்தை எல்லா தேசங்களுக்கும் கொண்டு வருவதற்காக ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த பண்டைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் என்று சொல்லி அது முடியுது. மூன்றாம் புத்தகம் கூட தாவீதுக்கு தேவன் அளித்த வாக்குத்தத்தங்களை பிரதிபலிக்கும் ஒரு கவிதையோடு முடியுது. ஆனா இந்த முறை அது இஸ்ரவேலின் அடிமைப்படுத்தலின் வெளிச்சத்துல காட்டப்படுது. தாவீதின் வம்சத்தை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று தேவன் எவ்விடத்தில் சொன்னார் என்று கவிஞர் நினைவு கூறுகிறார். ஆனா இப்போ அவர் இஸ்ரவேலின் முரட்டாட்டத்தை பார்க்கிறாரு மற்றும் அது அழிவு, அடிமைப்படுத்தல் மற்றும் தாவீதுடைய வம்சத்தின் வீழ்ச்சியில் முடியுது. அதனால தாவீதுக்கு அளித்த அவருடைய வாக்குத்தத்தத்தை ஒருபோதும் மறக்க வேண்டாம் என்று தேவனிடம் கேட்பதோடு இந்த கவிஞர் முடிக்கிறாரு. இந்த அடிமைப்படுதலின் நெருக்கடிக்கு பதிலளிக்கும் வண்ணம் புத்தகம் நான்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆரம்ப கவிதை மோசேயின் ஜெபத்துடன் நம்மை இஸ்ரவேலின் வேர்களுக்கு திரும்ப செய்கிறது. பொன் கன்றுக்குட்டியின் சம்பவத்திற்கு பின்பு சீனாய் மலையில் அவர் செய்த அதே காரியத்தை அவர் செய்யறாரு. அது என்னன்னா இரக்கம் காட்டும்படி தேவனிடத்தில் முறையிடுவதாகும். நான்காம் புத்தகத்தின் மைய பகுதி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உலகின் உண்மையான ராஜாவாக அரசாளுகிறார் என்பதை அறிவிக்கும் ஒரு கவிதைகளின் தொகுப்பை கொண்டிருக்கு. மற்றும் எல்லா படைப்புகளும், மரங்கள், மலைகள், ஆறுகள் இவை அனைத்தும் தேவன் தம்முடைய நீதியையும் ராஜ்யத்தையும் உலகம் முழுவதும் கொண்டு வரப்போகும் எதிர்கால நாளை கொண்டாட வரவழைக்கப்படுகின்றன. ஐந்தாம் புத்தகம் தேவன் தம்முடைய ஜனங்களின் கூக்குரலை கேட்கிறார் என்பதையும் தீமையை முறியடிக்கவும் தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வரவும் ஒரு நாள் வருங்கால ராஜாவை அனுப்புவார் என்பதை உறுதிப்படுத்தும் கவிதை தொடர்களோடு ஆரம்பமாகுது. இந்த புத்தகம் இரண்டு பெரிய தொகுப்புகளை உள்ளடக்கியுள்ளது. ஒன்று ஹலேல் என்றும் மற்றொன்று ஆரோகண சங்கீதம் என்றும் அழைக்கப்பட்டன. இந்த தொகுப்புகள் ஒவ்வொன்றும் எதிர்கால மேசியாவின் ராஜ்யத்தை பற்றிய ஒரு கவிதையோடு முடியுது. அதோடு இந்த இரண்டு தொகுப்புகளும் சேர்ந்து தம்முடைய ஜனங்களை மீட்கும் தேவனுடைய செயல் போன்ற எதிர்கால வெளியேறுதலின் பயணத்திற்கான நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்கின்றன. பின்பு அவைகளுக்கு இடையே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் உள்ளது. இது புத்தகத்தின் மிக நீளமான கவிதை. இது ஒரு எழுத்துக்களின் கவிதை. ஒவ்வொரு வரியும் எபிரேய எழுத்துக்களின் புதிய எழுத்துடன் தொடங்குகின்றன. மேலும் இது அவருடைய ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையான தோராவின் அதிசயத்தையும் அன்பளிப்பையும் ஆராயுது. அதனால இங்க நாம தொடர்ந்து பார்ப்பது சங்கீதம் ஒன்று மற்றும் இரண்டு, தோரா மற்றும் மேசியா ஆகியவற்றின் கருப்பொருள்கள் ஐந்தாம் புத்தகத்தில் இங்கே ஒன்றாக இணையுது. இவை அந்த ஐந்து கவிதைகளின் முடிவுக்கு நம்மை கொண்டு செல்லுது. நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்தின் மைய கவிதையில் எல்லா படைப்புகளும் இஸ்ரவேலின் தேவனை துதிப்பதற்காக அழைக்கப்படுகின்றன. ஏன்னா அவர் தமது ஜனங்களுக்காக ஒரு கொம்பை உயர்த்தியுள்ளார் என்று அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. இப்போ இந்த கொம்பு என்பது வெற்றியின் போது உயர்த்தப்படும் ஒரு காளையினுடைய கொம்பின் உருவகமாகும். மற்றும் இந்த உருவம் அன்னாளின் பாடலில் முதல் சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல பயன்படுத்தப்பட்ட அதே உருவத்தை எதிரொலிக்குது. முந்தின சங்கீதமான நூற்றி முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலும் கூட இதை பார்க்கலாம். இந்த கொம்பு வருங்கால மேசியாவாகிய ராஜாவுக்கும் தீமை மீதான அவருடைய வெற்றிக்கும் அடையாளமாகும். இந்த அற்புதமான புத்தகத்திற்கு இது ஒரு பொருத்தமான முடிவுரையாகும். இப்போ இந்த புத்தகத்தை நீங்க முறையாக படிக்கவில்லை என்றால் நீங்க கவனிக்க தவறப்போகும் இன்னொரு காரியம் இங்க இருக்கு. சங்கீத புத்தகத்துல பல்வேறு வகையான கவிதைகள் நிறைய உள்ளன. ஆனா அவை அனைத்தும் அடிப்படையிலேயே இரண்டு வகைப்படும்: புலம்பலின் கவிதைகள் அல்லது துதியின் கவிதைகள். புலம்பலின் கவிதைகள் உலகம் எவ்வாறு கொடூரமானது என்பதையும் கவிஞருக்கு நடக்கின்ற காரியங்கள் எவ்வளவு கொடூரமானவைகள் என்பதை பற்றிய வேதனை, குழப்பம் மற்றும் கோபத்தையும் வெளிப்படுத்துகின்றன. அதனால இந்த கவிதைகள் உலகிலுள்ள தவறு என்ன என்பதில் கவனத்தை ஈர்க்கின்றன. அதோடு அதற்காக ஏதாவது செய்யும்படி தேவனிடம் கேட்கின்றன. இந்த புத்தகத்தில் இவைகள் நிறைய இருக்கின்றன. இது நமக்கு முக்கியமான ஒன்றை சொல்லுது. இந்த புலம்பல் என்பது நாம் நம்முடைய உலகில் காணும் தீமைக்கு பொருத்தமான ஒரு பதிலாகும். ஆனா நீங்க கவனிப்பது என்னன்னா, இந்த புலம்பல் கவிதைகள் முந்தின புத்தகங்களான ஒன்று முதல் மூன்று வரையிலான புத்தகங்களில் ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஆனா கவனிங்க, ஏன்னா நீங்க அவ்வப்போது துதி கவிதைகளையும் பார்ப்பீங்க. துதி கவிதைகள் மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டத்தின் கவிதைகள். அவைகள் உலகத்தில் இருக்கும் நல்லது என்ன என்பதில் கவனத்தை ஈர்க்கின்றன. அதோடு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார் என்ற சம்பவங்களை திரும்ப சொல்லி அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றன. நான்கு மற்றும் ஐந்தாம் புத்தகங்களில் துதி கவிதைகள் புலம்பல் கவிதைகளை விட அதிகமாக வருவதை நீங்க கவனிப்பீங்க. மேலும் இவை அனைத்தும் அந்த ஐந்து பகுதி அல்லேலூயா என்று முடியும் தொகுப்பில் முடிகின்றன. புலம்பலிலிருந்து துதிக்கான இந்த மாற்றம் மிகவும் ஆழமானது. மேலும் இது ஜெபத்தின் தன்மையை பற்றி நமக்கு சொல்லுது. புத்தகம் நமக்கு செய்ய கற்றுக் கொடுப்பது போல நாம் மேசியாவின் ராஜ்யத்தை எதிர்பார்த்து இருப்பதால் நம்முடைய உலகத்தின் மோசமான நிலையும் நம்முடைய வாழ்க்கையையும் கவனிக்கும்போது இது நமக்கு பதற்றத்தை உருவாக்கும். அதனால நாம் வாழ்க்கையின் வேதனையை புறக்கணிக்க வேண்டாம் என்று சங்கீதங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஆனா அதே நேரத்துல வேதாகமத்தின் விசுவாசமானது நம்மை முன்னோக்கி பார்க்க வைக்கிறது. இது தேவனுடைய எதிர்கால மேசியாவின் ராஜ்யத்தின் வாக்குத்தத்தத்தை எதிர்பார்ப்பதாகும். ஆகவே தோரா மற்றும் மேசியா, புலம்பல் மற்றும் துதி, விசுவாசம் மற்றும் நம்பிக்கை இவைகளை பற்றியதுதான் இந்த சங்கீதங்களின் புத்தகம்.